ஒரு மிகச்சிறப்பான இடத்துல தான் இப்போ நான் நின்றுருக்கேன். எந்த இடத்துல நின்றுருக்கேன்னா தொட்டிப்பாளையம், நம்ம erode மாவட்டத்தில் chennimalai க்கு அருகே இருக்கிற ஒரு தொட்டிப்பாலத்தில் தாங்க நின்றுருக்கேன். இந்த தொட்டிப்பாளையம் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம ஒரத்துப்பாளையம் அணையிலிருந்து வர்றது. ஒரத்துப்பாளையம் அணை அந்த இடத்துல இருக்குது. ஒரத்துப்பாளையம் அணையிலிருந்து வெளியேற நொய்யலாறு, நொய்யலாத்துக்கு மேலே ஒரு பாலம் இருக்குது. இந்த பாலத்து வழியாக தாங்க இப்போ கீழ்பவானி வாய்க்கால் போய்கிட்டு இருக்குங்க. ஆமாங்க, கீழ்பவானி வாய்க்கால் ஓப்பனில் போகல, ஒரு தொட்டிப்பாலம் வழியாக இப்போ போயிட்டு இருக்கு. இது வந்து ஆல்ரெடி இந்த பாலம் பார்த்தீங்கன்னா இது டூ வீலருக்கு எல்லாமே டிரான்ஸ்போர்ட்டுக்கும் யூஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த கீழ்பவானி வாய்க்கால் பார்த்தீங்கன்னா வடக்கிருந்து தெற்கு நோக்கி வந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த தொட்டிப்பாலம் வழியாக வந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல ஒரு ஹோல்ஸ் இருக்க பாலத்தில், அதிலே நீங்கள் பார்க்கலாம். ஸோ தண்ணி இதில் மூவிங் ஆகிட்டு இருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். ஸோ வடக்கிருந்து வந்த கீழ்பவானி வாய்க்கால் இப்போ தெற்கு பகுதி நோக்கி போய்கிட்டு இருக்கு. இதாங்க இங்கே ஒரு சிறப்பான விஷயமா இருக்குது. ஸோ டூ வீலர் ஃபோர் வீலருக்கு எல்லாருமே அந்த புது பாலம் வந்து இப்போ டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணிருக்காங்க. இது வந்து பழைய பாலமாக இருந்துச்சு. டூ வீலர் மட்டும் தான் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். இந்த நொய்யலாறு கீழே போய்கிட்டு இருக்கு. ஸோ ஆற்றுக்கு மேலே கீழ்பவானி வாய்க்கால் தொட்டிப்பாலம் வழியாக கிராஸ் ஆகிட்டு இருக்கு. ஒரு சிறப்பான இடம். ஸோ அதுதான் உங்களுக்கு காட்டணும்னு இந்த அப்டேட் கொடுத்தேன்.